இந்த ஆல்டோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டு ஓனர், இருபத்தொம்பது வரைக்கும் கரண்ட் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நெய்வேலி சார். சார் பார்த்தீங்கன்னா நெய்வேலிலேருந்து வராரு. வண்டி நிறைய ஆல்டோ போட்டிருந்தோம். அந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சண்டே ஆஃபரில் ஒரு மூணு ஆல்டோ போட்டிருந்தோம் சார். எல்லாமே கொடுத்துட்டோம். ஒரு கேட்டன் இருக்குது, அதுவும் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் லோ ப்ரைஸில் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா one year insurance current, F C எல்லாமே இருபத்தொம்பது வரைக்கும் கரண்ட்டுங்க சார். வண்டி சார் டெலிவரி எடுத்துட்டாரு. நல்ல கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே பேப்பர் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க சார். ஆமாம், உங்களுக்கு கருத்து எதனா சொல்லுங்க சார். அப்படியே பேசுங்க.
இல்லை,
என்ன
சொல்லுங்க மாமா. இதெல்லாம் வேணாம் சார். அதில்.
சார் பேசுறது சைக்க போடுறாரு சார். ஒன்றும் இல்லை, நம்ம கொடுக்குற ஒரு வண்டி நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி இரநூத்தம்பது முந்நூறு கிலோமீட்டர் லாங்கில் தான் சார் போவோம். வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி, எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. சார் எடுத்தாருன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணுற வேலையோ எதுவுமே இருக்காது. அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த அளவுக்கு தான் குவாலிட்டி எல்லா வண்டியுமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சார் நம்ம டிரைவரும் போட்டு அனுப்புகிறோம் சார். நம்ம பர்சன் அதே மாதிரி பெட்ரோலும் ஃபுல் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
பெட்ரோல் ஃபுல் ஆயிடுச்சு இல்லை?
நம்ம பர்சனல் டிரைவர் போட்டு நெய்வேலி வரைக்கும் அனுப்புகிறோம் சார். ஏன்னா சண்டே சாட்டர்டே சண்டே ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் பிரைஸில் வண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி குவான்டோ வண்டி கேட்டிருந்தீங்க. செவன் சீட்டர் வண்டி குவான்டோ இருக்குது சார், அவைலபிளாக இருக்குது. நிறைய கஸ்டமர் வரணும்னு சொல்லியிருந்தீங்க. வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் சார்.